இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து எச்சரிக்கை. மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த வசனம் தேவனுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்குமான அறிகுறிகளில் ஒன்றா சொல்லப்படுது. கடைசி காலங்களில் அநேகர் வஞ்சிக்கப்பட்டு போவார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை தொடர்ந்து எழுதப்பட்டிருக்கு, அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி உங்களை வஞ்சிப்பார்கள். தேவன் ஆரம்பத்தில் உலகத்தை படைக்கும் போது, அதாவது மனிதர்களை படைக்கும் போது தேவனுடைய சாயலாக படைக்கிறார். ஆனால் அந்த இடத்துல பிசாசானவனால் வஞ்சிக்கப்பட்டு போகிறார்கள். அப்படி வஞ்சிக்கப்படும் போது பிசாசு சொல்லுது, அந்த கனியை நீங்கள் புசிப்பீர்களானால் நீங்கள் தேவர்களைப் போல ஆவீர்கள் என்று சொல்லி அந்த இடத்துல அந்த மனிதர்கள் வஞ்சிக்கப்பட்டு போகிறார்கள். தேவன் படைக்கும் போதே தன்னுடைய சாயலாக அந்த மனிதர்களை படைக்கிறார். ஆனால் பிசாசு நீங்கள் தேவர்களைப் போல ஆவீர்கள் என்று சொல்லி அந்த மனிதர்களை வஞ்சிக்கிறான். அப்படி வஞ்சிக்கப்பட்டதன் நிமித்தம் உலகத்துல பாவம் பெருகுது. வசனம் சொல்லுது, தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். அநேகர் பிழையான உபதேசங்களுக்குள்ள இழுப்புண்டு போய் வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். தேவன் சொல்லுகிறார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். தேவனுக்கும் எங்களுக்கும் இடையிலே இருக்கிறதான உறவு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது, அதிகமான வேத வாசிப்புகளில் ஈடுபடும் போது நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கலாம். தேவனுக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கிற உறவில் எந்த வகையிலும் விரிசல் வராதபடிக்கு பார்த்து கொள்ளும்போது ஒருவனும் எங்களை வஞ்சிக்க முடியாது. அனுதினமும் தேவனுடைய பாதத்தில் நாங்கள் காத்திருக்கும் போது ஒருவரும் எங்களை வஞ்சிக்காதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கலாம். Have a nice day.